மிதிலை ராஜ சபையில் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தார் மாமன்னர் ஜனகர். அவர் அருகே அமர்ந்திருந்தாள் மகாராணி சுனயனா. அப்போது அயோத்தியிலிருந்து தூதுவன் ஒருவன் செய்தி ஓலையை கொண்டு வந்திருந்தான். அந்த ஓலையை வாங்கி அதிலிருந்த செய்தியை வாசித்த ஜனகர் ஒன்றும் பேசாமல் அந்த ஓலையை அப்படியே தன் மனைவியிடம் கொடுத்தார். ஜனகர் ஒரு ராஜரிஷி. அதனால் அந்த செய்தி அவர் முகத்தில் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஜனகர் கொடுத்த ஓலையை வாங்கி வாசித்தார் அவர் மனைவி சுனயனா தேவி. அப்போது சுனயனா தேவியின் விழிகளில் இருந்து சரசரவென கண்ணீர் அருவியென வழியத் தொடங்கியது. சுனயனா தேவி தன் வாழ்வில் அடுத்தடுத்து எத்தனை எத்தனை துயரங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாள். ராமரின் பட்டாபிஷேகம் முடிந்து அவள் மகள் சீதை பட்டத்து ராணியாக பொறுப்பேற்றாள். அப்போது அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள் சுனயனா தேவி. ஆனால் சிறிது காலத்திலேயே ஏதோ ஒரு துணி வெளுப்பவன் சொன்ன அபவாதத்தால் சீதை காட்டுக்கு அனுப்பப்பட்ட போது சுனயனா தேவி மாளாத துயரமடைந்தாள். சில ஆண்டுகளுக்கு பிறகு லவகுசன் என்ற இரண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்த சீதை அவர்களை வளர்த்து சிறுவர்களாகவே தன் நாயகன் ராமனிடம் ஒப்படைத்தாள். சீதை அயோத்தி வராமலேயே காட்டிற்குள் மண்ணுக்குள் புகுந்து மறைந்தாள். சீதை மறைந்த துயரம் அவளின் வளர்ப்பு தாய் சுனயனாவை மிகவும் பாதித்தது. அதற்கு பின் லட்சுமணன் சிறிது காலத்திற்கு முன் சரயு நதியில் இறங்கி சித்தி அடைந்தான். லட்சுமணனை பிரிந்த தன் மகள் ஊர்மிளையின் நிலையை எண்ணி எண்ணி சுனயனா அளவற்ற துக்கமடைந்தாள். இதெல்லாம் முடிந்ததே, இனியாவது சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்றாள். இதோ இப்போது அயோத்தியிலிருந்து வந்திருக்கிறது மிக கடுமையான செய்தியை தாங்கிய ஓலை. ராமனும் பரதனும் சத்ருக்கனனும் சரயு நதியில் இறங்கி சித்தி அடையப் போகிறார்கள். சீதை காலமானாலும் தன் மகனைப் போன்ற ராமனை அடிக்கடி போய் பார்த்து ஆறுதல் அடைவாள் சுனயனா. இனி அதுவும் நடக்காது. சுனயனா தேவியின் மூன்று புதல்விகளான மாண்டவி, ஊர்மிளை, சுருதகீர்த்தி மூவரும் கணவரை இழந்தவர்களாகத்தான் இனி வாழ வேண்டும். ராமனும் பரதனும் சத்ருக்கனனும் சித்தி அடையும் நாளில் நாமும் அயோத்தியில் இருப்பதுதான் நல்லது. கணவரை இழந்து நம் புதல்விகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுவார்கள். அவர்களுக்கு நேரில் சென்று அந்த சந்தர்ப்பத்தில் கூட இருந்து ஆறுதல் கூற வேண்டியது நம் கடமை என உணர்ச்சியற்ற குரலில் முகத்தில் சாந்தி தவள சொன்னார் ஜனகர். தன் கணவர் ஜனகர் எதற்கும் எப்போதும் பதற்றப்பட மாட்டார் என்பதை சுனயனா அறிவாள். பின் ஒரு பெருமூச்சோடு அரியாசனத்தை விட்டு எழுந்த சுனயனா தேவி தன் கணவர் ஜனகரிடம், தேரை பூட்ட சொல்லுங்கள், நாம் அயோத்தி செல்வோம் என புறப்பட்டாள்.
அதன்பின் ஜனகர் சுனயனா தேவி இருவரையும் ஏற்றி சென்ற தேர் மிதிலையில் இருந்து உருண்டோடி அயோத்தி மாநகரை வந்தடைந்தது. அப்போது அயோத்தி வீதிகளில் மக்கள் இல்லாததால் வெறிச்சென்று தென்பட்டன. மக்கள் எல்லோரும் சரயு நதிக்கரைக்கு சென்று இருக்க வேண்டும். அதனால் தேரை சரயு நதிக்கரைக்கு விட சொன்னார் ஜனகர். உடனே தேரோட்டி சாட்டையை சொடுக்கியதும் குதிரைகள் பறந்தன. சரயு நதிக்கரைக்கு போகும் வழியெங்கும் மக்கள் வெள்ளம். ராமனும் பரதனும் சத்ருக்கனனும் சரயு நதியின் கரையில் தங்கள் மாமனார் மாமியாரின் வரவுக்காக காத்திருந்தனர். அவர்கள் மூவர் முகத்திலும் தாங்கள் சித்தியடைய முடிவெடுத்துள்ளதை பற்றி எந்த சலனமும் இல்லை. அவர்கள் மூவரும் மரியாதை நிமித்தம் தங்கள் மாமனார் ஜனகரை வணங்கினார்கள். பின்னர் சுனயனாவிடமும் ஆசி பெற்ற அவர்கள் மெல்ல நடந்தார்கள். பரதன் சத்ருக்கனன் இருவரும் மாண்டவியிடமும் சுருதகீர்த்தியிடமும் விடைபெற்று கொண்டார்கள். அப்போது மக்கள் வியப்போடும் கலவரத்தோடும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த நிகழ்ச்சி நடந்தது. அவர்கள் மூவரும் சரயு நதியின் பெருகிய வெள்ளத்தில் இறங்கினார்கள். பின் அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து வெள்ளத்திலேயே மெல்ல மெல்ல நடக்கலானார்கள். சிறிது நேரத்தில் வெள்ளம் அவர்கள் தலைக்கு மேல் ஓடத் தொடங்கியது. ராமரின் தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டதை உணர்ந்த மக்கள் ராமா ராமா என கோஷம் எழுப்பினார்கள். ஊர்மிளை, மாண்டவி, சுருதகீர்த்தி மூவரிடமிருந்தும் பெரிய விம்மல்கள் வெடித்தெழுந்தன. அவர்கள் தங்கள் தாயை கட்டி அணைத்துக் கொண்டார்கள். அவர்களின் தாய் சுனயனா தேவி அவர்கள் மூவரின் தோள்களையும் தட்டி தன்னால் இயன்ற அளவு அவர்களை அமைதிப்படுத்த முயன்றாள். அவள் விழிகளிலிருந்தும் கண்ணீர் இடைவிடாமல் வழியத் தொடங்கியது. ஆனால் ஜனகர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அப்போது ஊர்மிளை வியப்போடு தன் தந்தை ஜனகரிடம் பேச ஆரம்பித்தாள். தந்தையே, ராமர் நம்மை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விட்டாரே. இனி நாம் அறத்தின் திரு உருவமாக விளங்கிய அந்த அற்புதமான மனிதரை பார்க்கவே இயலாதே. இது உங்களுக்கு வருத்தமாக இல்லையா என்றாள். ஆனால் ஜனகர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்முறுவல் இழையோடியது. இப்போது சுனயனா ஜனகர் என்ன பதில் சொல்லப்போகிறார் என எதிர்பார்த்து காத்திருந்தாள். ஜனகர் தரும் பதிலின் மூலம் தன் மனதில் ஓர் ஆறுதல் கிட்டாதா என அவள் ஏங்கினாள். மாண்டவி, சுருதகீர்த்தி இருவரும் தங்கள் விழிகளை துடைத்து கொண்டார்கள். தங்கள் தந்தை ஜனகர் சொல்லப்போகும் பதிலுக்காக அவர் முகத்தையே கூர்மையாக பார்த்தவாறு இருந்தார்கள். பொதுமக்கள் கூட ஜனகரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அங்கு எங்கும் அமைதி நிலவியது. அப்போது ஜனகர் சாந்தம் தவழும் முகத்துடன் இனிய குரலில் பரிவு பொங்க பேச ஆரம்பித்தார். இப்போது ஜனகர் கூறினார், மனித உடல் என்பது உரை, ஆன்மா என்பது அந்த உரையில் இருக்கும் வாள். உடலுக்குத்தான் அழிவு உண்டே தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. உடல் பயன்படாத நிலை தோன்றுமானால் இறை சக்தி உடல் என்ற உரையில் இருக்கும் வாளை உருவி தன் கையில் வைத்துக் கொள்கிறது. அவ்வளவுதான். வாழ்க்கை அனித்தியமானதுதான். பிறக்கும்போதே இறப்பும் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது. இறக்கும் நாள் எது என்று வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லோரும் ஒரு நாள் இறக்கப் போவது உறுதி. இதை என் மாப்பிள்ளைகள் உணர்ந்து விட்டார்கள். அவர்கள் இந்த பிறவியில் நிறைவடைந்து விட்டார்கள். தாங்கள் வந்த கடமை முடிந்துவிட்டதை அவர்கள் உணர்ந்து கொண்டு விட்டார்கள். அதனாலேயே அவர்கள் தாங்களே விரும்பி சித்தி அடைந்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை. ஏனென்றால் என் மாப்பிள்ளைகள் நால்வரும் என் வளர்ப்பு மகள் சீதையும் தெய்வ வடிவங்களே என்ற பரம ரகசியத்தை நான் முன்பே அறிவேன். அவர்கள் மண்ணுலகில் மானிடர்களாக வசித்தார்கள். அப்போது அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த எனக்கு உரிமை வழங்கப்படவில்லை. இப்போது அவர்கள் விண்ணுலகம் சென்றுவிட்டதால் நான் அதை பகிரங்கப்படுத்தலாம் என்றார் ஜனகர். இப்போது ஜனகரிடம் சுனயனா தேவி வியப்போடு கேட்டாள், அப்படியானால் நம் மாப்பிள்ளைகள் தெய்வங்களா? என் செல்ல வளர்ப்பு மகள் சீதை தெய்வமே தானா என்று கேட்டாள். அதற்கு ஜனகர், ஆமாம், நீ ஒன்றை யோசி. அவர்கள் தெய்வங்களாக இல்லாவிட்டால் அவர்களால் இத்தனை துன்பங்களை எப்படி சாந்தமாக தாங்கியிருக்க முடியும்? மானிடர்கள் அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே திருமால் இவ்விதம் அவதாரம் எடுத்து வந்தார். அவருடைய அவதார நோக்கமும் காலமும் பூர்த்தியடைந்து விட்டதால் தெய்வங்கள் மீண்டும் விண்ணுலகிற்கு சென்று விட்டன. ஆனால் மண்ணுலகில் அவர்கள் சக்தி நிரந்தரமாய் குடியிருக்கும். அவர்களை பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும். இனி அவர்களுக்கு ஊர்கள் தோறும் ஆலயங்கள் எழும். அந்த ஆலயங்களில் உள்ள விக்கிரகங்களில் அவர்களின் அருள் சக்தி குடிகொள்ளும் என்றார். இவ்வாறு ஜனகர் கூறியதற்கு சுனயனா தேவி, நீங்கள் கூறுவதெல்லாம் உண்மைதானா? இதற்கு உங்களால் சாட்சி காட்ட முடியுமா என்று கேட்டாள். உடனே ஜனகர் ராமன் திருவருளால், உங்களுக்கு ராமனையே நேரில் காண்பிக்கிறேன், எல்லோரும் அண்ணாந்து ஆகாயத்தை பாருங்கள் என்று ஜனகர் ஒரு கட்டளை போல் கூறினார். உடனே பிரமிப்போடு அனைவரும் அண்ணாந்து வானத்தை பார்த்தார்கள். அப்போது வானில் சடாரென மேகங்கள் விலகி ராமபிரானும் சீதா தேவியும் லட்சுமணனும் பரத சத்ருக்கனர்களும் தங்களுடைய வலக்கரத்தை உயர்த்தி அனைவருக்கும் ஆசி கூறினார்கள். எல்லோரும் அவர்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் போதே விந்தையான பல சம்பவங்கள் நிகழ்ந்தன.
லட்சுமணனின் உடல் ஒரு கணத்தில் ஆதிசேஷனாக மாறியது. ராமன் திருமாலாய் மாறி அந்த பாம்பணையில் பள்ளி கொண்டான். மறுகணம் பரத சத்ருக்கனர்கள் சங்கு சக்கரங்களாக மாறி திருமாலின் கரங்களில் பொருந்திக் கொண்டார்கள். இப்போது ஜனகரின் வளர்ப்பு மகளான சீதை லட்சுமி தேவியாக மாறி திருமாலின் பாதங்களை பிரியமாய் பிடித்துவிடத் தொடங்கினாள். பின் மெல்ல மெல்ல அந்த காட்சிகள் மறைந்தது. மேகங்கள் மீண்டும் வைகுண்டத்திற்கு திரையிட்டன. ராமரை கண்ட மக்கள் அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சியோடு ஜெய் ஸ்ரீராம் என உரத்து முழங்கினார்கள். அந்த முழக்கம் அந்த பிரதேசமெங்கும் நிறைந்தது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரின் குரல்களும் அந்த முழக்கத்தில் ஒன்றாய் இணைந்தன. இப்போது ஜனகரின் மனைவி சுனயனா தேவி, அவரின் புதல்விகள் மாண்டவி, ஊர்மிளை, சுருதகீர்த்தி அனைவரின் மனங்களும் இன்னதென்று அறியாத சாந்தியிலும் நிறைவிலும் ஆழ்ந்தன. அவர்கள் இந்த அற்புத காட்சியை தங்களுக்கு தரிசனம் செய்வித்த ஜனகரை நோக்கி கரம் கூப்பி வணங்கினார்கள். அப்போது ராஜ ரிஷி ஜனகரின் மனம் ராமா ராமா என ஓயாமல் ஸ்ரீ ராமபிரானை தியானம் செய்யத் தொடங்கியது.